தலை நிமிர்ந்து நிற்பதுதானே தவிர டெல்லியின் காலடிகளில் தேடுவது தலைமை பண்பு அல்ல தன் நாற்காலியை வைத்துக் கொள்வதற்காக அக்பரலி ரோட்டில் நித்தம் நித்தம் மாறி மாறி போய் கால்களில் விழுந்து நாற்காலிகளை வைத்த ஆட்சிக்கு நடுவே தன்மானத்தோடு ஈடியா எத்தனை கொண்டு வந்தாலும் தமிழனின் தன்மானத்தை தலைகுனிய விடமாட்டேன் என்று சொன்ன முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் ஸ்டாலின் தனித்தன்மையோடு நிலைக்கிற ஆட்சியா அல்லது டெல்லிக்கு சலாம் போட்டு முதுகெலும்பை வளைக்கிற அடிமைகளின் ஆட்சியா என்பதற்கான தேர்தல் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தல் நம்முடைய நாம் தமிழர் தம்பி ஒரு விடயத்தை சொன்னார் நான் எப்போதும் என் அண்ணனுக்கும் சேர்த்து அவர்களுக்கும் சேர்த்து சொல்லுகிற ஒரே பதிலை சொல்லி நான் கடந்து போகிறேன் வெறுங்கரண்டி வைத்திருக்கிறவர்கள் எப்படி வேண்டுமானாலும் ஆட்டலாம் நாங்கள் கையில் எண்ணெய் வைத்திருக்கிறோம் பார்த்து பக்குவமாய்த்தான் ஆட்ட முடியும் கோயிலை ஒரு கோயிலை பூட்டுவதாலேயே நீங்கள் எப்படி ஒரு சமூகத்திற்கும் இன்னொரு சமூகத்திற்கும் சார்ந்தவர் என்று சொன்னார் ஒரு கோயிலுக்கு நீங்கள் கோபப்படுகிறீர்கள் நான் சொல்லுகிறேன் ஒரு கோயில் அல்ல தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கோவில்களிலும் எந்த சாதியில் பிறந்திருந்தாலும் அவன் கோவிலுக்குள் உள்ளே அல்ல கருவறைக்குள்ளே அல்ல அந்த கடவுளையும் தொட்டு அர்ச்சனை செய்யலாம் என்பது இந்த ஆட்சியின் சாதனை இன்னொரு அடித்தகவல் சொல்லுகிறேன் என் தம்பிக்கு தாழ்த்தப்பட்டவர்கள் கோவிலுக்கு உள்ளே போவது மட்டுமல்ல இன்றைக்கு திருநங்கையர்கள் அதுவும் குறிப்பாக பெண்கள் ஓதுவார்களாக அர்ச்சகர்களாக எங்கள் மாண்புமிகு அமைச்சர் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் தலைமையில் போகிறார் என்னுடைய பழைய கூட்டாளி பாஜகவினுடைய அஸ்வத்மன் நாங்கள் பேரும் நீதிமன்றத்தில் ஒன்னா பணியாற்றியவர்கள் ஒரே சட்டக்கல்லூரியில் படிச்சவங்க அவர் பாவம் அவர் என்ன செய்வார் எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா என்னுடைய நண்பரும் அந்த கட்சியில் அப்படி நிற்கிறாப்ல அப்படிங்கிற பெருமை வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாமே தவிர அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற சித்தாந்தத்தால் இந்த மண்ணுக்கு பயன் உண்டா என்றால் இந்த மண்ணில் பிரிவினைவாதத்தை விதைப்பதை தவிர வேறு ஒன்றும் அவர்களால் செய்துவிட முடியாது இதை நான் சொல்லல இதை நான் சொல்லல நான் யார் தெரியுமா ராயபுரத்து ஜாம்பவான் எல்லா தேர்தலையும் நான் தான் ஜெயிச்சேன் இந்த தேர்தல நான் தோன்றதுக்கு காரணமே பாஜக என் அண்ணன் ஏ அண்ணா பாக்சர் ஜெயக்குமார் அண்ணன் நோணும் தப்பு நம்ம அண்ணன் அவரு என்னதான் இருந்தாலும் நம்ம பங்காளி அவரு பங்காளிய வேற யாருக்காக விட்டு கூடாது சரி அவருதான் அப்படின்னா தர்மபுரியில முன்னுசாமி அண்ண என்ன நினைச்சிக்கிட்டு இருக்கீங்க எங்க நான் அண்ணன் கோவப்படுறாரு பாஜக இங்க வளரவே முடியாது வெட்டி விடுவோம் அப்படின்னாரு ஒரு வாரம் கழிச்சு நாங்கள் அதிமுக எதிர்வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் கூட்டணி இல்லைன்னு சொன்னவரு டபுக்குன்னு வழக்கம் போல டெல்லிக்கு போயிட்டாப்ல சரிங்க போனதுதான் போனீங்க கட்சி தலைவர் கட்சி தலைவரை பார்க்க போறீங்க அது ஏங்க கட்சி போட மூடிக்கிட்டு வர்றீங்கன்னு தமிழ்நாட்டு மக்கள் கேட்டாங்க அவரை கேட்டா சத்தியன் சொல்றாரு அவரு தான் தலைமை ஏப்பா அமித்ஷாவை பார்த்துட்டு கர்ச்சிப்ப கட்டிக்கிட்டு வெளியில வந்தவர் தான் தமிழ்நாட்டினுடைய தலைமையா கேட்டார் அஸ்வத்தாமன் ஒரு விஷயம் சொன்னார் ரொம்ப திருவண்ணாமலையில் இரண்டு காவலர்கள் தப்பு தான் தப்பு தான் ஒவ்வொரு தனி மனிதன் செய்கிற எல்லா குற்றம் செயல்களுக்கும் அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும் என்றால் பில்கிஸ்பான் ஒன்று ஒரு கர்ப்பிணிய என்ன பண்ணீங்க சார் அது பழசு சார் அமித்ஷாவுக்கும் அதுக்கும் சம்பந்தம் அப்படியா அந்த பதினோரு பேரையும் நீங்கள் விடுதலை செய்தீர்களே பதினோரு பேரும் குற்றவாளிகள் என்று அறிவித்ததற்கு பிறகு தீர்ப்பு வழங்கப்பட்டதற்கு பிறகு அந்த பதினோரு பேரை கற்பழிப்பு குற்றவாளிகளை நீங்கள் வெளியில விட்டீங்கல்ல நீங்க இதெல்லாம் பேசலாமா காவலர்கள் இடைநீக்கம் இல்லை அரசு பணியிலிருந்தே இந்த அரசாங்கம் தூக்கி எறிஞ்சிருக்கு தவறு அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் இந்தியாவில் இந்தியாவில் அதிமுக ஆட்சி விட்டுட்டு போறப்ப மைனஸ் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீ இதுதான் ஜிடிபி கேட்டால் கொரோனா சார் அப்படிம்பாங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தப்பையும் கொரோனா தான் இருந்துச்சு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ த்ரீல இருந்த ஜிடிபியை ஏழு புள்ளி அறுபத்தி மூணு சதவீதமாக கொண்டு வந்தது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நிறைய தொழில் முதலீடுகள் நடத்தினீங்க இப்ப சொல்ற புள்ளியோரெல்லாம் நான் சொல்லல அதிமுகவும் அதிமுகவில் ஒன்றிய கொடுத்த புள்ளிவரத்தை நான் சொல்றேன் இந்தியாவில் தொழில் முதலீட்டில் முதலிடம் முதலிடம் முத்துவேல் தொழில் முதலீடு ஊக்குவிப்பில் இந்தியாவிலேயே இரண்டாவது இடம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தனிநபர் வருமானத்தில் மக்கள் தொகையின் அடிப்படையில் இரண்டாவது இடம் வருமானத்தின் அடிப்படையில் முதலிடம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கல்வியில என்ன பண்ணிட்டீங்க கல்வியில என்ன பண்ணிட்டீங்க கல்வராயன் மலையில் இருக்கிற ரேவதி கல்வராயன் மலையில் இருக்கிற என் தங்கை ரேவதி பழங்குடியின பெண் சொன்னாலே எங்க அப்பா இல்ல எங்க அம்மா இல்ல என் தாத்தா இல்ல ஆனா கலைஞர் தாத்தா அப்ப எங்க மலையில கட்டின பழங்குடியின உண்டு உறைவிட பள்ளியில நான் படிச்சேன் இன்னைக்கு ஐஐடி போறேன் ஐஐடி போறேன் இதுதான் சார் கல்வி கல்வியில் சிறந்த தமிழ்நாடு ஒரு நிகழ்வு நடத்தப்பட்டது அந்த நிகழ்வில் நாங்க பேசினா சுய சொல்லலாம் மற்ற மாநில முதல்வர் பேசினா சொல்லலாம் அந்த குழந்தைகள் வந்து சொன்னார்கள் அந்த பிள்ளைகள் வந்து பேசினார்கள் ஒரு பிள்ளை என்னம்மா நான் முதல்வன் திட்டத்துல ஜப்பானுக்கு போறியாமே உனக்கு ஜப்பான் மொழி தெரியுமா அந்த பிள்ளை ஜப்பான்ல பேசின காட்சியை நாம் இங்கு பார்த்தோம் நாங்கள் உலகத்தோடு தொடர்பில் இருக்கிறோம் சார் சுதந்திர இந்தியாவில் இதை நான் சொல்லல ஒன்றிய பிரதான் சொல்றார் பிரதான் சொல்றார் ஒன்றியத்திலேயே இந்திய மாநிலத்திலேயே இந்திய மாநிலத்திலேயே கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ எலிமெண்ட்ரியில தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் சார் சுதந்திர இந்தியாவில் வேறு எந்த மாநிலமும் பெற முடியாத வளர்ச்சியை தமிழ்நாடு வச்சிருக்கிறது எப்படி சார் நீங்க சொல்றீங்க அந்த மாநிலத்துக்கு தான் நீங்க இரண்டாயிரம் கோடி நிதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க நிதி கொடுக்கணும்னா என்ன பண்ணணும் இந்தி படிங்கன்னு படிங்க வேறு முதலமைச்சரா இருந்திருந்தா கால்களினால் முதலமைச்சரானவர் என்ன செய்திருப்பார் மும்மொழி தேவை ட்விட்டு போட்டிருப்பார் என் தலைவன் சொன்னா நீ ரெண்டாயிரம் கோடி இல்ல ஐயாயிரம் கோடி இல்ல பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் என் மண்ணை அடகு வைக்க மாட்டேன்னு சொன்னது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சார் கல்வியில் முதலிடம் மருத்துவத்துறையை பத்தி கொச்சைப்படுத்தினாங்க அந்த மருத்துவத்துறைக்கு முதல்ல அனுமதி கொடுக்க வேண்டியது லைசென்ஸ் கொடுக்க வேண்டியது நீங்க பக்கத்துல கூட்டணி வச்சிருக்கிற பாஜக தான் டிபார்ட்மெண்ட் ஆஃப் பாராசூட்டிக்கல் தான் அவங்களுக்கு லைசென்ஸ் கொடுக்கணும் அவங்க லைசென்ஸ் கொடுக்கணும் ஆனால் அது பிரச்சனை இல்லை குழந்தை பிறந்த குழந்தை இறப்பு இந்தியாவிலேயே குறைந்தது தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவீதமாக குறைத்திருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு இத நான் சொல்லல மத்திய அரசு சொல்லுது கல்வியில் முதலிடம் குழந்தை பிறப்பு இறப்பில் தடுப்பில் முதலிடம் அதைப் போலவே சார் நாய் நான் இந்த கட்சியை சார்ந்தவன் என் முதலமைச்சரை பெருமையாக பார்க்கிறேன் என்ன தெரியுமா த இன்னோவேட்டிவ் லீடர் நீங்க சொல்றீங்கல்ல ரஷ்யா புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டான் என் தலைவனுக்கு செய்தி வருது பதினாலு வயசுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த புற்றுநோய் மருந்து போட்டால் பெண்களுக்கு எதிர்காலத்தில் புற்றுநோய் வராதுன்னு சொன்ன உடனே முப்பத்தி எட்டு கோடியை இமீடியட்டாக ஒதுக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற பதினாலு வயதுக்கு கீழ் இருக்கிற பெண்களுக்கு புற்றுநோய் தடுப்பு மருந்து இலவசம் அறிவிச்சிருக்கோம் இதை பட்டியலிட்டுக்கிட்டே போகலாம் தனிநபர் வருமானம் கல்வி முதலீடு தொழில் வளர்ச்சி இந்த பத்தாண்டு அதிமுக ஆட்சிக்கும் இந்த நாலரை ஆண்டு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு இப்படி ஒப்பிட்டீங்கன்னா மலை எங்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நான் மீண்டும் சொல்லுகிறேன் பாஜக உள்ளே வந்துவிடும் அல்லது அதிமுக சார் நாங்கள் மக்களோடு இருக்கிறோம் மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓ முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி பொறுப்பை ஏற்கிற போது உங்களையும் பதவியேற்பு விழாவிற்கு அழைக்கிறோம் நன்றி வணக்கம்